300 அடி உயரமுள்ள வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் போக போகிறோம். இது எங்கே இருக்குன்னா கேரளா kollam மாவட்டத்தில் ஆரியங்காவிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ல தான் இருக்கு இந்த palaruvi waterfalls. வாங்க போகலாம். நாங்கள் ஆரியங்காவு PWD guest ஹவுஸில் தங்கியிருந்தோம். அங்கேருந்து தான் கிளம்ப ஆரம்பித்தோம். அங்கேருந்து உங்களுக்கு நடக்க முடியறவங்க 1.5 கிலோமீட்டர் நீங்கள் நடந்தே போகலாம். முடியாதுன்றவங்க ஷேர் ஆட்டோஸ் மூலியமாகவும் நீங்கள் அங்கே ரீச் பண்ணலாம். 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த ஆரியங்காவு ஐயப்பன் கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே தான் இருக்கு PWD rest ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் தங்கலாம். அந்த ரெஸ்ட் ஹவுஸ் பற்றின வீடியோ லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்க நம்ம சேனல்ல. இந்தியாவிலே 32வது லார்ஜஸ்ட் வாட்டர்ஃபால் இந்த பாலருவி தான். இந்த பாலருவிக்கு நீங்க எப்படி ரீச் பண்ணலான்றத பத்தி ஃபுல்லா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நீங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா ட்ரெயின் மூலியமா ரீச் ஆகலாம் இந்த வாட்டர் ஃபால்ஸ். சென்னை எக்மோர்ல இருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின்ஸ் எல்லாமே இப்ப பாத்தீங்கன்னா தாம்பரத்துல இருந்து தான் ஆப்ரேட் ஆகுது. தாம்பரம் ஈவினிங் ஒரு 5 o'clock போல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 5:25க்கு kollam எக்ஸ்பிரஸ் இருக்கு. இந்த kollam எக்ஸ்பிரஸ்ல ஏறினீங்கன்னா காலையில 4 மணிக்கெல்லாம் ஆரியங்காவு ரயில்வே ஸ்டேஷன் வந்துருவீங்க. கேரளாவில் ரீச் ஆயிடுவீங்க. இந்த ஆரியங்காவுல இருந்து ஒரு 20 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஆட்டோஸ் மூலியமா நீங்க இந்த பாலருவியை ரீச் பண்ணலாம். தாம்பரம் டு ஆரியங்காவு ரயில்வே ஸ்டேஷனோட மினிமம் டிக்கெட் சார்ஜ் பாத்தீங்கன்னா 360ல இருந்து 375 ரூபாய்க்குள்ள வரும். இந்த பாலருவி வாட்டர் ஃபால்ஸ்ல காலையில 8 மணில இருந்து ஈவினிங் 4 மணி வரைக்கும் குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ரொம்ப மழை அதிகமா இருந்தா குளிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. மழை இல்லாத டைமா பாருங்க. அதே சமயம் தண்ணியும் விழுதான்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு ரீச் பண்ணுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா பஸ்ல வரவங்க சென்னையிலேருந்து வரீங்கன்னா இல்லை தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தாலும் செங்கோட்டை வந்துருங்க, இல்லை தென்காசி வந்துருங்க. செங்கோட்டை இல்லை தென்காசி ஒன்ஸ் நீங்கள் ரீச் ஆயிட்டீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு திருவனந்தபுரம் பஸ்ஸஸ், pathanamthitta பஸ்ஸஸ், இந்த பஸ்ஸஸ் எல்லாமே இந்த பாலருவி பஸ் ஸ்டாப்பை கிராஸ் பண்ணி தான் போகும். தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ்ஸஸ் இருக்குது. திருவனந்தபுரம் பஸ்ஸஸ், pathanamthitta, இன்னும் ஒரு சில பஸ்ஸஸ்லாம் அவைலபிள் இருக்கும். நீங்கள் அங்கே கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க இது பாலருவி பஸ் ஸ்டாப்பில் இறக்குவாங்களான்னு சொல்லிட்டு கேளுங்க. நாங்கள் ரூம்லேருந்து நடக்கவே ஆரம்பிச்சிட்டோம். அதனால நடந்தே போகலான்னு சொல்லிட்டு இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர்ஸ் நடந்தே போகிறோம். ஆரியங்காவு PWD rest ஹவுஸ்லேருந்து சொல்லிட்டு இந்த PWD rest ஹவுஸ்ல ரூம்ஸ்லாம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 400 ருபீஸ்லேருந்து சார்ஜ் பண்ணுவாங்க 24 ஹவர்ஸ்க்கு. அது எப்படி புக் பண்ணுன்றதை பற்றி தனி வீடியோவே போடுறேன் நான். ரூம்ஸ் எப்படி இருக்கும், ரூம்ஸோட அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்னு சொல்லிட்டு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். லாஸ்ட் வீடியோ செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவோட லாஸ்ட்ல கூட அந்த வீடியோ கொடுக்குறேன், மேலே கூட ஐ பட்டன்ல கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்க. ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே உள்ளவே அவைலபிள் இருக்கும். பரோட்டாஸ்லாம் அவைலபிள் இருக்கும். நீங்கள் வேணும்னா அங்கேயே சாப்பிடலாம், வெளியிலும் சாப்பிடலாம். நீங்கள் வந்து ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாகவே இருக்கும். பரோட்டாஸ் வாங்கினீங்கன்னா ஏதாவது சைட் டிஷ் வாங்க சொல்லுவாங்க. கடலைக்கறி, முட்டைக்கறி, அந்த மாதிரி பீஃப் கறி சம்திங் ஏதாவது வாங்க சொல்லுவாங்க. நீங்கள் வேணான்றவங்க கண்டிப்பாக சாம்பார் கேளுங்க. சாம்பார் வந்து ஃப்ரீ தான் உங்களுக்கு. இந்த முட்டைக்கறி, கடலைக்கறிலாம் தனி ப்ரைஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய இடங்கள், வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். பார்க்க சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வீடெல்லாம் பாருங்க, பழங்காலத்து வீடுகள் எப்படி கட்டிருக்காங்கன்னு பாருங்க. கேரளாவில் சாமானிய மக்களுக்கு லாட்ரி வியாபாரம் தான் பிரதானமாக இருக்கு இங்க.
பாலருவி நீங்கள் என்டர் ஆனதுமே பார்த்தீங்கன்னா கேரளா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சார்பாக 70 ரூபாய் என்ட்ரி டிக்கெட்டாக சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த 70 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேன் இல்லை பஸ் மூலயமா உங்களை ஃபால்ஸுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அது ஃபுல்லாகவே ஃப்ரீ தான். போயிட்டு வர்றது அப் அண்ட் டவுன் ரெண்டுமே ஃப்ரீ தான். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளாஸ்டிக்ஸ்லாம் எதுவும் கொண்டுட்டு போகாதீங்க. பிளாஸ்டிக்ஸ்லாம் not allowed உள்ள ஃபாரஸ்ட் உள்ள. நெக்ஸ்ட் நீங்கள் கொண்டுட்டு போகிற பேக்கெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னு சொல்லிட்டு வீடியோவில் லாஸ்ட்ல உங்களுக்கு புரியும். ஒன் டே ட்ரிப்பாக ட்ரெயினில் வரவங்க பாலருவி ரீச் பண்ணி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ரிட்டர்ன் ஆகிறது. நீங்கள் ரிட்டர்ன் ஆரியங்காவு 2:15க்கெல்லாம் ட்ரெயின் இருக்குது. சென்னை எக்மோர் ட்ரெயின் தாம்பரம் வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின் அது. நீங்கள் அது மூலியமா சென்னை நீங்கள் ரீச் ஆயிடலாம். ஒன் டேல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இந்த பாலருவியை நீங்கள் ரீச் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இதுதான் kallada river. இல்லை ஒன் டேல நான் 2-3 நாள் தங்க போகிறேன்னு நினைக்கிறவங்க நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த PWD rest ஹவுஸில் பட்ஜெட்டில் தங்கலாம். இல்லைன்னா பக்கத்தில் உங்களுக்கு அரியங்காவில் ரூம்ஸ் அவைலபிள் இருக்குது. அங்கேருந்து ஒரு சில இடங்களை நீங்கள் பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸை. இங்கே பாலருவிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா தென்மலை ஈகோ டூரிசம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு சைடு போனீங்கன்னா தென்காசி, குற்றாலம், மேக்கரை, பண்பொழி, திருமலை கோயில், அச்சன்கோவில், இந்த மாதிரி கோயில்களும் அவைலபிள் இருக்கு. பாலருவிலேருந்து டுவர்ட்ஸ் இந்த பக்கம் திருவனந்தபுரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளத்துப்புழை பாலகன் டெம்பிள் இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே கோவளம், வர்க்கலா இந்த மாதிரி ஏரியாஸும் அவைலபிள் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எத்தனை நாள் வரீங்கன்றத பொறுத்து தான். ஏன்னா கேரளாவில் சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்குது. அதனால அது உங்கள் பட்ஜெட்டை பொறுத்துனது, எத்தனை நாள் நீங்கள் தங்க போறீங்க, எவ்வளோ பிளேசஸை நீங்கள் கவர் பண்ண போறீங்கன்றது. இந்த கேரளா RTO check போஸ்ட்டை தாண்டின உடனே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு palaruvi waterfalls வரும். லெஃப்ட்லேயே இருக்கும். இந்த மாதிரி நிறைய பஸ்ஸஸ் உங்களுக்கு போயிட்டு இருக்கும் டுவர்ட்ஸ் தமிழ்நாடு. இதெல்லாம் தென்காசி பஸ். இந்த பாலருவி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ரூம்ஸ் அண்ட் ரெசார்ட்ஸ்லாம் அவைலபிள் இருக்கும். பாருங்க, எல்லாரும் குளிச்சுட்டு வராங்க. உடம்பு முடியாதவங்களுக்கும் அவங்களுக்கு ஏற்ற வசதிகள் பண்ணி தருவாங்க. ஃபைனலாக பாலருவி நம்ம ரீச் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு பாலருவி ரெசார்ட்ஸ்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இது உள்ளேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு அந்த டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணணும். அந்த வேன் இல்லை பஸ்ஸஸ் எது கொடுக்குறாங்கன்னு தெரியாது. நம்ம போகிற டைமுக்கு கேரளா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சார்பாக அந்த பஸ்ஸஸ்லாம் ஆப்ரேட். 300 அடி உயரமுள்ள இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. 32வது india's largest waterfall இதுதான். இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு ஏன் பால் அருவின்னு வந்ததுன்னு சொல்லிட்டு இங்க இருக்கவங்களை கேட்டோம். பால் போல வெண்மை நிறமா இங்க இருக்கக்கூடிய தண்ணி விழுமா, அதனாலதான் இதனுடைய பேரு பாலருவி வாட்டர் ஃபால்ஸ்னு வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. கொஞ்சம் கேட்க ஃபன்னியா தான் இருந்தது, ஆனா பார்க்க சூப்பரா இருந்தது.
ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி போயிட்டே தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கார்ஸ் நிற்கிது. நாங்கள் வீக் டேஸில் போயிருந்தோம். வீக் டேஸில் போயிருந்ததுக்கே க்யூவில் 1 மணி நேரம் நிற்க வேண்டியதாக இருக்குது. வீக்கெண்ட்லலாம் வந்தீங்கன்னா செம்ம கூட்டம் இருக்கும். பார்க்கிங் ஏரியாவை பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. வாங்க கிட்ட போயிட்டு பார்ப்போம். அண்ட் இன்னொன்று இங்கே சொல்ல மறந்துட்டேன், இங்கே வந்து கேஷ் வாங்க மாட்டாங்க கவுண்டரில். டிக்கெட் நீங்கள் எடுக்கிறதுக்கு அடல்ட்டுக்கு 70 ருபீஸ் சொல்லியிருந்தேன்ல, அது வந்து ஜிபே இல்லை ஃபோன்பே அந்த மாதிரி தான் உண்டு. கேஷ் not allowed. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கேரளா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சார்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பஸ்ஸஸ் உங்களுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிட்டு வருவாங்க. இது அந்த 70 ருபீஸ்க்குள்ளே அடங்கும். வீக் டேஸில் இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. எவ்வளோ கார் வேன்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. இங்கே உள்ளே போகிறது கூட என்ட்ரி சார்ஜஸ்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. டிக்கெட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தான் நீங்கள் க்யூவில் நிற்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வேனில் வந்தாலும் சரி காரில் வந்தாலும் சரி இந்த மாதிரி க்யூவில் நின்று ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சார்பாக கொடுக்கக்கூடிய அந்த பஸ்ஸஸ் இல்லை வேன் மூலயமா தான் நீங்கள் உள்ள 3 கிலோமீட்டர் ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம டிக்கெட் எடுத்தாச்சு. 2 அடல்ட்டுக்கு 140 ரூபாய். வாங்க க்யூவில் போய் நிற்போம். ஆப்போசிட்டில் ஷெட்டு மாதிரி தெரியுது பாருங்க, அது ஈகோ ஷாப்பு. உங்களுக்கு தேவையான டீஸ் அவைலபிள் இருக்கும், ஐஸ்கிரீம்ஸ் அந்த மாதிரி அவைலபிள் இருக்கும். ஃபால்ஸ் கிட்ட உமன்ஸ்க்கு ட்ரெஸ்ஸிங் சேஞ்சஸ் ரூம்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. அதை பற்றி பயப்பட தேவையில்ல. நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு சேஃப்டியாக வெளியில் வரலாம். பாலருவி கஃபேன்னு இருக்குது பாருங்க. இது உள்ள பார்த்தீங்கன்னா வெறும் காஃபிஸ் அண்ட் ஐஸ்கிரீம் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் அவைலபிள் இல்லை. இங்கேருந்து நீங்கள் உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஷாப் இருக்குது. அங்கே உங்களுக்கு ஓரளவுக்கு ஹோட்டல்ஸ் மாதிரி அந்த பரோட்டாஸ்லாம் அவைலபிள் இருக்கும். ஃபால்ஸ்லாம் குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் வந்து அங்கே சாப்பிட்லாம். இதோ நிற்கிது பாருங்கள் இந்த வேன்ஸ், அது அங்கே வரக்கூடிய வேன்ஸ், இது எல்லாம் மூலியமாக தான் நம்ம அங்கே ரீச் ஆகும்.
இந்த மாதிரி உங்களோட டிக்கெட்ஸ்லாம் செக் பண்ணிட்டு தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. நமக்கான வேன் வந்துருச்சு. இது மூலியமாக தான் நம்ம போக போகிறோம். இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் ஜேர்னி. சூப்பராக இருக்கும் காடுக்குள்ளே போகிறத பார்த்தீங்கன்னா. இது ஃபுல்லாகவே நான் ஒரு வீடியோவாக கவர் பண்ணியிருக்கேன். அது தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஃபைனலாக நம்ம ஃபால்ஸ் கிட்ட ரீச் ஆகிட்டோம். வீடியோ ஸ்டார்டிங்கில் உங்கள் பேக்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுருக்கேன்னு சொல்லியிருப்பேன். அது இதுக்காக தான். நிறைய குரங்குகள் இருக்குது, பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. இவங்க இறக்கி விட்டதுலேருந்து ஒரு 100 மீட்டர் நடக்கணும். நடந்து தான் இந்த ஃபால்ஸாக ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்க, எல்லாரும் குளிச்சுட்டு ரிட்டர்ன் ஆகுறாங்க. ஃபால்ஸோட சத்தம் கேட்குது பாருங்க. ஃபால்ஸ்லேருந்து விழுந்து போகக்கூடிய தண்ணி தான் இது.
பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, நிறைய குரங்குகள் தான் உட்காந்துருக்கு. அதனால் பேக்ஸ்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. ஃபேமிலியாக வரவங்க சேஃப்டிக்காக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் குளிக்க அலோட் பண்ணுவாங்க. கீழே நீங்கள் குளிக்கலாம். உங்களுக்கு பயமாக இருந்தால் கிட்ட ஃபால்ஸ் கிட்ட போகிறதுக்கு சேஃப்டி இல்லைன்னு தோணுச்சுன்னா இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வரலாம். ரொம்ப சின்ன வயசு பசங்களோட வரவங்க இல்லை பெரியவங்களோட வரவங்க கண்டிப்பாக இந்த இடத்துல போயிட்டு குளிக்கலாம். இங்கே ஏற்கனவே சொன்ன மாதிரி பாருங்கள், ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குது, லேடிஸ் மட்டும்தான். ஃபைனலாக அந்த 300 அடி உயரமுள்ள பால் அருவியை பார்த்துட்டோம். பாருங்கள், பால் போல தான் விழுது. அவங்க சொன்ன போல் எவ்வளோ வெண்மையாக இருக்குது பாருங்கள் நீரோட நிறம். இப்போ தற்சமயமாக பார்த்தீங்கன்னா லேடிஸ் பாத்திங் ஏரியான்னு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல தான் எல்லாரையுமே குளிக்க விட்றாங்க. அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்றாங்க. மேலே ஒரு இடம் இருந்தது முதல்ல, அதுக்கு அந்த இடத்துல இப்போ அலோவ் பண்ணல. ஆனால் நீங்கள் இந்த சைட் மூலிமா போயிட்டு அங்கே அந்த தண்ணி வேற அழகாக பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வரலாம். நீங்கள் இந்தியாவிலே 32வது உயரமுள்ள நீர்வீழ்ச்சியாக இந்த பாலருவியை சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கு பாருங்க. எவ்வளோ ஹைட்டு, 300 அடி ஹைட்லேருந்து விழுது. ஃபைனலாக வந்தாச்சு, ஃபால்ஸ்லேயும் குளிச்சாச்சு. நல்லா ஜில்லுன்னு விழுதுங்க தண்ணி, செம்ம ஃபோர்ஸாக இருக்குது. ஒரு 10 நிமிஷம் நின்னாலே போதும், அவ்வளோ சூப்பராக இருந்தது. மேலே இதை பாருங்கள், எல்லாம் போகிறவங்க எல்லாமே ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு தான் போகிறாங்க. நீங்கள் அந்த இடத்துலேருந்து அந்த வியூ பாயிண்ட்டு விழுறதை அழகாக பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வரலாம். முன்னாடிலாம் ஜென்ஸை இங்கே தான் குளிக்க விட்டுட்டு இருந்தாங்களாம், இப்போ வந்து விடுறதில்ல.
இந்த தண்ணி விழுற சத்தத்தை கேட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாலருவி கண்டிப்பாக போங்க. kollam டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது, கேரளாவில். ஒரு வாட்டியாவது போயிட்டு விசிட் பண்ணி நல்லா ஒரு குளியலை போட்டு வாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.